Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் ஆ சேது ஹிமாச்சலம், அதாவது காது குத்தி கொள்வது ஹிந்துக்கள் சம்பிரதாயமாயிற்றே என்று பெரியவா சொன்னதையும், his holiness is really great என்று உச்சநீதிமன்ற நீதிபதி சொன்னதையும் தெரிந்து கொள்ளலாம். சதாராவில் பெரியவா தங்கியிருந்தபோது உச்ச நீதிமன்ற நீதிபதி ஒருவர் தரிசனம் செய்ய வந்தார். வெகு நேரம் பல விஷயங்கள் பற்றி அவரிடம் பெரியவா பேசிக்கொண்டிருந்தார். நீதிபதி தயங்கியபடியே கேட்டார், கிறிஸ்தவர்கள் சிலுவை அணிந்து கொள்கிறார்கள், இஸ்லாமியர்கள் தலையை மொட்டையடித்து கொண்டு தொப்பி போட்டுக் கொள்கிறார்கள், பெண்கள் பர்தா அணிகிறார்கள். அதுபோல ஓர் அடையாளம் ஹிந்துக்களுக்கு இல்லாதது ஒரு குறையாக தோன்றுகிறது. நமக்கு என்ன அடையாளம் என்று மகாராஜ் சொன்னால் தேவலை என்றார் நீதிபதி. பெரியவா சற்றே சிரிப்பு தோன்ற தன் செவிகளை தொட்டு காட்டினார்கள். பின் அதன் கீழ்ப்பகுதியில் துளை போடுவது போல் ஒரு விரலை வைத்து காட்டினார்கள். ஆ சேது ஹிமாச்சலம், காது குத்திக் கொள்வது ஹிந்துக்கள் சம்பிரதாயமாயிற்றே என்று பெரியவா சொன்னார்கள். நீதிபதிக்கு ரொம்ப ஆனந்தம். பெரியவாளை தவிர வேறு யாராலும் இவ்வளவு நுட்பமான பதிலை கூற முடியாது. His holiness is really great என்று முகம் மலர கூறி பிரசாதம் பெற்று சென்றார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இதுபோல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம்.